என்னுடைய கனவு என்ன? தமிழ்நாட்டிலே பசுமையான தமிழகம், புகையில்லாத தமிழகம், தொழில் வளமுள்ள தமிழகம், அனைவருக்கும் கல்வி அறிவு உள்ள தமிழகம், தரமான சுகாதாரத்தில் உள்ள தமிழகம், ஒரு சொட்டு சாராயம் இல்லாத தமிழகம், பகையில்லாத தமிழகம், குப்பை இல்லாத தமிழகம், மின்வெட்டு இல்லாத தமிழகம். இதை உருவாக்க வேண்டும் என்று I have a dream. என்னுடைய கனவு அது, நம்முடைய கனவு அது. இந்த கனவை இங்கே வந்திருக்கின்ற என் தம்பிகளை வைத்து இந்த கனவை நான் நினைவாக்குகின்றேன் ஐயா அவர்களே.
இன்னொரு சொல் என் தாய் நாட்டை பழித்துச் சொன்னால் உன் நாக்கை அறுத்து விடுவேன்.
கேட்டாயா காக்கை வன்னியா? தரம் கெட்டவனுக்கு கூட தன் தாய் நாட்டை பழித்து பேசினால் கோபம் வருகிறது. ஆனால் மானம் ஒன்றே வாழ்வென நினைக்கும் வன்னியர் குலத்தில் வந்த உனக்கு அந்த ரோஷ உணர்வில்லையே. எங்கிருந்தோ வந்தவன் நம் மண்ணை பழித்து பேச கூலிக்கு கும்பிட்டு கொத்தடிமை போல் வளைந்து நிற்கிறாய். உன் தாயை இன்னொரு முறை கேட்டு சரியாக தெரிந்து கொள், உன் உடம்பில் ஓடுவது உண்மையான வன்னியர் ரத்தம் தானா என்று.
துஷ்டனே, துரைமார் இருக்கிறாரே என்று புறமையாக இருக்கிறேன். இல்லை என்றால் உன்னை வெட்டி துண்டாக்கி இருப்பேன் நேரம்.
உனக்கும் மானரோஷம் உண்டென்று காட்ட பார்க்கிறாய். ஆனால் என்னவோ நீ பேசுவதெல்லாம் ஆண்மையற்ற பேடியின் பேச்சாகவே என் காதில் ஒலிக்கிறது.
போதும், நிறுத்திக்கொள். இரண்டு நாள், இரண்டு நாள் உனக்கு அவகாசம் தருகிறேன். முல்லைத்தீவை நீ திரும்ப ஆள வேண்டுமானால் எங்களுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு விடு. இல்லை என்றால் மரணம் மட்டுமே அடுத்து உன் முடிவாக இருக்கும்.
இரண்டு நாள் என்ன, இப்போதே சொல்லிவிடுகிறேன் என் முடிவை, கேட்டுக்கொள். ஒப்பந்தம் செய்து கொள்ள பண்டாரக வன்னியன் உன் போல் வியாபார வம்சத்தில் வந்தவன் அல்ல, வீர வன்னிய வம்சத்தில் வந்தவன். கட்டுண்டு கிடந்தாலும் வெட்டுண்டு விழுந்தாலும் எம் உடலும் உயிரும் மானம் மானம் என்றுதான் முழங்குமே தவிர உன் போன்ற மாற்றான் காலடி அண்டி மடிந்து போகாது. உன் நினைவும் கனவும் ஒரு நாளும் பலிக்கப் போவதில்லை.
பார்த்து விடலாம் அதையும். இழுத்துச் செல்லுங்கள். இவன் மிகப்பெரிய வீரன்.